அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த பிறை டிவி நேயர்கள், வாராந்த மனாபிருல் இஸ்லாம் நிகழ்ச்சியிலே அல்லாஹ்வின் கிருபையினால் 267வது வாரத்திலே உங்களை சந்திக்கிறேன். முதலாவதாக மஸ்ஜித் ஹராம் மக்கா முக்கர்ரமுடைய குத்பா. அந்த குத்பா ஷேக் பந்தர் பலீலா ஹஃபிதுல்லாஹ் நடத்தியிருந்தார்கள். அல் மவ்இலத்துல் ஹசனா, அழகிய உபதேசம், அதன் ஒழுக்கங்களும் அது உள்ளங்களில் ஏற்படுத்தும் தாக்கங்களும் என்ற தலைப்பிலே ஹம்து ஸலவாத் தக்வாவுடைய வசியத்துக்கு பின்னால் அல்லாஹ்வுடைய அடியார்களே, பொதுவாக ஒரு ஆத்மா, ஒரு மனசு எப்பொழுதும் நல்லவற்றின் பக்கம் முன்னோக்கக்கூடியதாக, சில வேளை சோர்வடையக்கூடியதாக, பின்னோக்கக்கூடியதாக இருக்கும். எப்பொழுதுமே போட்டி போட்டுக்கொண்டு அல்லாஹ்வின் பக்கம், நல்ல உபதேசங்களின் பக்கம் ஆர்வத்தோடு வரக்கூடியதாகவும் இருக்கும். சில கட்டம் அதை விட்டும் விரண்டோடக்கூடியதாக இருக்கும். இப்படியாக மாறி மாறி கட்டங்கள் வரும் பொழுது அதனுடைய சிகிச்சை அல்லாஹ்வுடைய கலாம் குரானிலும் ஹதீஸிலும் தான் இருக்கிறது. எனவே அதிலே தான் நேர்வழி இருக்கிறது, ஒளி இருக்கிறது. அந்த இரண்டின் மூலம், நேர்வழி ஒளியின் மூலம்தான் மறுமையிலே நாம் வெற்றி பெற முடியும். அதுதான் நமக்கு கிடைக்கின்ற மிக பெரும் மகா வெற்றி. அதே போன்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அடியார்களுக்கு வழங்குகின்ற பாக்கியங்களிலே உன்னதமான பாக்கியம் மறுமை விமோசனம் வெற்றி என்று சொல்லிவிட்டு சூரா யூனுஸ் 57 58 வசனத்தினர்கள், மக்களே, உங்களுக்கு உங்கள் ரப்பிடம் புறமிருந்து அழகிய ஒரு உபதேசம் வந்திருக்கிறது. ரப்பின் புறமிருந்து புத்திமதி, உபதேசம், ஒரு அட்வைஸ் வந்திருக்கிறது. அதே போன்று உள்ளங்களில் இருக்கின்ற நோய்களுக்கு நிவாரணம் குர்ஆன் வந்திருக்கிறது. அதே போன்று நேர்வழி காட்டி வந்திருக்கிறது. முஃமின்களுக்கு ஒரு அருள் வந்திருக்கிறது. எல்லாமே குர்ஆனுடைய தன்மைகள்: உபதேசம், நோய் நிவாரணி, நேர்வழி, அருள். எனவே நபியை நீங்கள் சொல்லுங்கள், அல்லாஹ்வுடைய அருள், பாக்கியம், கிருபையின் மூலம்தான் அவர்கள் மகிழ வேண்டும், கொண்டாட வேண்டும், சந்தோஷமடைய வேண்டும். எப்பொழுதுமே மார்க்கம், ஈமான், குர்ஆன் சார்ந்த கொண்டாட்டங்கள் தான் அல்லாஹ் வரவேற்கின்ற கொண்டாட்டங்கள். எனவே அது அவர்கள் சேர்க்கின்ற செல்வங்கள், பட்டம், பதவி, அந்தஸ்து, உலக ஆதாயங்களை விட குர்ஆன் சிறந்தது. குர்ஆன் பொதிந்திருக்கின்ற விடயங்கள் சிறந்தவை. அதே போன்று அல்லாஹ் உபதேசம் என்பது அல்லாஹ்வுடைய தன்மையில் உள்ளது. அல்லாஹ்வுடைய ஒரு அல்லாஹ் தன்னிலே தன்னிடமிருந்து வெளிப்படுத்துகின்ற ஒரு தன்மையாக இருக்கிறது. அது செயல் ரீதியாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உயர்ந்த அந்த பொறுப்பை தானே பொறுப்பேற்று அதை நிறைவேற்றுகின்றான். அல்லாஹ் உங்களுக்கு புரிந்திருக்கிற ஞாபகத்துகளை அருட்கொடை நினைத்து பாருங்கள். அதே போன்று குர்ஆனிலிருந்தும் ஞானங்களிலிருந்தும் உங்களுக்கு இறக்கி வைக்கப்பட்ட அப்படியான நல்ல ஞானங்கள், உபதேசங்களை அதை கொண்டு அல்லாஹ் உங்களை உபதேசம் செய்கிறானே, அப்படியான விடயங்களை சிந்தித்து பாருங்கள், யோசித்து பாருங்கள், நினைத்து பாருங்கள், அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் சகல காரியங்களை நன்கு அறிந்தவன் என்ற அறிவை, ஞானத்தை நீங்கள் புரிந்து நடங்கள், கற்றுக்கொள்ளுங்கள், விளங்கிக் கொள்ளுங்கள். பக்ரா 231 வசனம். அதே போல சூரா நஹல் 90 வசனத்தினர்கள், நிச்சயமாக அல்லாஹ் நீதியை, அதே போன்று நல்லுபகாரத்தை, அதே உறவினர்களுக்கு வாரி வழங்குமாறும் ஏவுகிறான். அதேபோல் மானக்கேடான பாவகாரியங்கள், அத்துமீறல்கள், அநியாயங்கள், அழிச்சாட்டியங்களை விட்டும் தடுக்கிறான். இதெல்லாம் உங்கள் நீங்கள் புத்துணர்ச்சி பெற வேண்டும், நல்லுபதேசம் பெற வேண்டும், புத்திமதிகளை கேட்டு உங்களுடைய வாழ்க்கை தன்மைகளை நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் சொல்கின்ற உபதேசம் என்று அல்லாஹ் சொல்கிறான். இது உபதேசமாக அல்லாஹ் முன்வைக்கிறான். எனவே அல் வஅல் மவ்இலா என்ற வார்த்தை வந்திருக்கிறது. எனவே உபதேசம் என்ற அமைப்பிலே அல்லாஹ்வும் செய்கிறான். அதேபோன்று முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் தன்னுடைய கூட்டத்தாருக்கு உபதேசம் செய்யுமாறு ஏவிருக்கிறான். அவர்கள் எப்படிப்பட்டவர்கள், அவருடைய உள்ளங்கள் இருக்கின்றவற்றை அல்லாஹ்வுக்கு தெரியும், அவருடைய உள்ளங்களை அல்லாஹ் அறிவான். அவர்கள் உங்களுக்கு மாற்றமாக நடக்கின்ற பொழுது, மாற்றமாக பேசுகின்ற பொழுது, ஈமானுக்கு மாற்றமாக நடக்கின்ற பொழுது அவர்களை நீங்கள் புறக்கணித்து அவருடைய தவறுகளை நீங்கள் கணக்கெடுக்காமல் விட்டுவிட்டு வஇல்ஹும், அவர்களுக்கு நீங்கள் நல்ல உபதேசம் செய்யுங்கள். தவறுகள் குற்றங்கள் செய்கின்ற பொழுது நீங்கள் அவர்களுடைய குற்றங்களை கணக்கெடுக்காமல் பொருட்படுத்தாமல் அதை நீங்கள் don't care என்று விட்டுவிட்டு அவர்களுக்கு உபதேசம் செய்து கொண்டே இருங்கள், புத்திமதி சொல்லிக்கொண்டே இருங்கள். அவர்களுக்கு அவர்களுடைய உள்ளங்களில் ஆன்மாக்களில் பதிகின்ற அமைப்பிலே நல்ல ஆழமான வார்த்தைகளை பேச்சுக்களை பேசுங்கள், உள்ளத்துக்கு படுகின்றபடி பேசுங்கள். அந்நிசா 63 அவசரம். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தானாக அந்த பணியை சிரமேற்று நடந்தார்கள், செயல்படுத்தினார்கள். எனவே அது உண்மையிலே முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபிமார்களுடைய உன்னதமான கடமைகளிலே பொறுப்புகளிலே ஒன்றாக மதிக்கப்படுகிறது. வானம் பூமியுடைய இறைச்சகனாகி அல்லாஹ்விடத்தில் ஒரு மகத்தான பணியாக அது வரவேற்கப்படுகிறது, பார்க்கப்படுகிறது. எனவே நல்லுபதேசம் என்பது, அழகான உபன்யாசம் என்பது முன்னோர்களின் வழிமுறை, நல்லடியார்களுடைய முன்னால் வாழ்ந்த பின்னால் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய பிற்காலத்தில் வாழ்ந்த முன்னோர் பின்னோர் அனைவருடைய வாழையடி வாழையாக அவர்கள் பின்பற்றி வந்த ஒரு வழிமுறை. பாருங்கள், சூரா லுக்மானிலே லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் ஒரு நபி அல்ல, ஒரு ஞானி. அவர்கள் லுக்மான் தன்னுடைய மகனுக்கு உபதேசம் செய்கின்ற பொழுது கூறிய விடயமாகிறது என்று அல்லாஹ் சொல்கிறார் பல விடயங்களை. லுக்மான் அலைஹி ஸலாத்து வஸலாம், லுக்மான் ஹக்கீம் ஞானி லுக்மான் தன்னுடைய பிள்ளைக்கு மகனுக்கு உபதேசம் செய்கின்ற பொழுது கூறிய விடயங்களாவன என்று பல விடயங்கள் அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹ்வுக்கு இணை வைக்காதே அன்பு மகனே, யா புனை, அன்பு மகனே, அழகான உபதேசம். பிள்ளை அழகாக கூப்பிட்டு செல்லமாக கூப்பிட்டு, அன்பு மகனே செல்ல மகனே, நீ அல்லாஹ்வுக்கு இணை வைக்காதே, நிச்சயமாக இணை வைப்பது பெரும் அநியாயம். லுக்மான் 13வது வசனம். அதுபோல் பல உபதேசங்களை தொடராக அல்லாஹ் சொல்கிறான். உபதேசங்களிலே சிறந்த உணமானது, மிகவும் பயனுள்ளது, மிகவும் தாக்கம் உள்ளது அல்லாஹ்வுடைய குர்ஆன். குர்ஆனை நாங்கள் மையப்படுத்தி உபதேசம் செய்வது, அதன் மூலம் உள்ளங்கள் உடம்புகள் எல்லாம் உயிர் பெறும். அதே போன்று ஆன்மாவுக்கும் அதுதான் ஒரு ஊட்டச்சத்தாக அமையும், போஷாக்காக அமையும். நாங்கள் இவ்வாறு உங்களுக்கு எங்கள் புறமிருந்து ரூஹை, ஒரு ஆன்மாவை, ஒரு உயிரை வகையாக அறிவித்திருக்கிறோம். குர்ஆன் உயிர்ப்பிக்கக்கூடியது, பிறருக்கு உயிரூட்டக்கூடியது. உங்களுக்கு வேதம் என்றால் என்னவென்று தெரியாது, ஈமான் விசுவாசம் என்றால் என்னவென்று தெரியாது. என்றாலும் நாங்கள் அந்த ஈமானை நாங்கள் நாடிய எங்களுடைய அடியார்களில் நாங்கள் நாடியவர்களுக்கு நேர்வழி காட்டும் ஒரு ஒளியாக ஆக்கியிருக்கிறோம். ஒரு ஒளியாக அந்த ஈமானை ஆக்கி அந்த ஒளியின் மூலம் நாம் நாடிய அடியார்களுக்கு நேர்வழி காட்டுகிறோம். எனவே நீங்கள் நேரான வழியின் பக்கம்தான் மக்களை அழைக்கிறீர்கள் நபியே. நிச்சயமாக எப்படிப்பட்ட வழி? யாருக்கு வானங்கள் பூமிகள் உள்ள அனைத்தும் சொந்தமோ, வானங்கள் பூமி உள்ள அனைத்தும் யாருக்கு சொந்தமோ அப்படியான அல்லாஹ்வின் பக்கம், அல்லாஹ்வுடைய வழி, அல்லாஹ்வின் பக்கம் நெருங்குகின்ற வழி, அல்லாஹ் விரும்புகின்ற வழி, அல்லாஹ் காட்டிய வழி. எனவே அல்லாஹ் அனைத்து காரியங்களும் அல்லாஹ்வின் பக்கமே சென்றடையும் என்ற சூரா ஷூரா 52 ஓதி. எனவே அல்லாஹ்வுடைய வேதத்தை கொண்டு யார் புத்துணர்ச்சி பெறவில்லையோ அவர் உண்மையிலே ஏமாற்றின் இருளில் தம்பட்டம் அடிக்கின்ற மூழ்கி கிடக்கின்ற ஒரு மையத்து போன்றவர் தான். குர்ஆன் ஓதி உபதேசம் செய்கின்ற பொழுது யாருக்கு ஏறாதோ, யாருடைய புத்திக்கு படாதோ, உள்ளத்துக்கு பதியாதோ, அவர் ஏமாற்றத்தின் இருளில் மூழ்கி கிடக்கும் ஒரு சடம், ஒரு சடலம் போன்றவர், ஒரு மையத்து. அதே போன்ற ஒரு பூமியிலே பல்வேறுபட்ட பணிகளிலே, பல முயற்சிகளிலே, பல சம்பாத்தியங்களிலே, துனியாவுடைய தொழில் துறைகளிலே ஈடுபட்டாலும் அல்லாஹ்வின் பார்வையில் குர்ஆனை கொண்டு உபதேசம் பெறாதவர், திருந்தாதவர் ஒரு மையத்து போன்றவர் தான். எனவே யார் ஒரு மையத்தாக இருந்து அவரை நாங்கள் உயிர்ப்பித்தோம் என்றால் ஈமானிய மையத், உள்ளம் செத்தவர், அவருக்கு நாங்கள் ஒரு ஒளியை படுத்தினோம். அந்த ஒளியின் மூலம் மக்களுக்கு மத்தியில் நடந்து செல்கிறார், ஈமானுடைய ஒளியின் மூலம். அவர் இருள்களிலே தத்தளித்துக் கொண்டிருப்பவரை போன்றா? இல்லை. அவர் அந்த இருள்களிலிருந்து வெளியேற முடியாமல் தத்தளித்துக் கொண்டிருக்காரே, அவரை போன்றவர் அல்ல. ஈமானிய வழியில் நடப்பவர் இருளில் உள்ளவர் போன்ற அல்ல. எனவே இப்படித்தான் காபிர்களுக்கு அவர்களுடைய செயல்கள், இணை வைப்புகள், அவர்களுடைய தவறான பாவமான காரியங்கள் அலங்கரித்து காட்டப்பட்டுள்ளன. தான் செய்கின்ற காரியம் நல்லதென கருதி கொண்டு பார்த்து செய்கிறார்கள். அல்ல நாம் 122 அல்லாஹ்வுடைய அடியார்களை உபதேசம் ஞாபகமூட்டல் என்பது யாருக்கும் தேவையற்ற விடயம் அல்ல, அனைவருக்கும் இன்றியமையாத ஒன்று. எனவே முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சங்கையான முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அதாவது நபிமார்கள் ரசூல்மார்களுக்கு பின்னால் சிறந்த சமூகம். நபிமார்கள் ரசூல்மார்களை ஒரு பட்டியல் இட்டால் அதுக்கு அடுத்த அந்தஸ்துள்ள சமூகத்துக்கு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உபதேசம் செய்தார்கள். அவர்களே அந்த உபதேசம் பக்கம் தேவையுள்ளவர்கள். அவர்கள் மீது அல்லாஹ்வுடைய அருள் கிருபை நபிமார்கள் உண்டாகட்டும். நூற்றாண்டுகளிலே, அதாவது பரம்பரைகளிலே, நூற்றாண்டுகளிலே சிறந்தவர்கள், காலத்தால் சிறந்தவர்கள் அவர்கள் தான் சஹாபாக்கள். நபிமார்களுக்கு அடுத்த அந்தஸ்தில் உள்ளவர்கள். அவர்களுக்கே முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உபதேசம் செய்தார்கள். எந்த அளவு அவருடைய உள்ளங்கள் நடுங்கும் அந்த உபதேசத்தை கேட்டு கண்களை கண்ணீர் வடியும். அதே போன்று பாருங்கள், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே குர்ஆனிய உபதேசத்தை, குர்ஆனில் உள்ளத்தை தொடுகின்ற, உள்ளத்தை உறுத்துகின்ற விடயங்களை, மறுமையுடைய விடயங்களை விவரிக்கின்ற ஆயத்துகளை கேட்டு அவர்களே அவருடைய கண்ணீர் வழிந்தது. அவர் கண்ணீர் வடித்து அழுதார்கள். அல்லாஹ்வுடைய வேதத்திலே இருக்கின்ற உபதேசங்கள், புத்திமதிகளை பார்த்து அதே போன்று தாக்கம் பெற்றார்கள், படிப்பினை பெற்றார்கள், உள்ளத்தால் உள்ள முறையை கண்ணீர் வடித்தார்கள். அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அறிவிக்கிறார்கள், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தடவை, அப்துல்லா பின் மஸ்ஊதே, நீங்க எனக்கு குர்ஆனை ஓதி காட்டுங்கள் என்றார்கள். நான் கேட்டேன், யா ரசூலல்லாஹ், உங்களுக்கு குர்ஆன் இறக்கப்பட்டிருக்கும் பொழுது அந்த குர்ஆனை நானே உங்களுக்கு ஓதி காட்டுவதா, இதென்ன இது? தான் தவிர்ந்து கொண்டார்கள், அந்த பின்வாங்கினார்கள் பணிவின் காரணமாக. உங்களுக்கு இறங்கிய குர்ஆனை நானே ஓதி காட்டுவதா? முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அப்துல்லா பின் மஸ்ஊதே, பிறர் ஓத நான் குர்ஆனை செவிமடுக்க விரும்புகிறேன். எனவே ஓதினேன், சூரத்து நிசாவை ஓதினேன். குறிப்பிட்ட சூறாவை நபியவர்கள் சொல்லவில்லை, நான் சூரத்து நிசாவை ஓதினேன். 41வது வசனத்தை அடைந்ததும், ஃபக்கைஃப இதா ஜினா மின் குல்லி உம்மத்தின் பிஷஹீதி வஜினா பிக அலா ஹவுலா ஷஹீதா, ஒவ்வொரு உம்மத்திலிருந்தும் அவர்களுக்கு சாட்சியாளர்களை நாங்கள் கொண்டு வருகின்ற பொழுது உங்களை அவர்கள் அனைவர்களுக்கும், மனித சமுதாயத்துக்கும் எதிரான சாட்சியாக கொண்டு வரும் பொழுது எப்படி இருக்கும் அந்த காட்சி என்று சொல்கின்ற பொழுது, கியாமத் நாள் நடக்கின்ற ஒரு விடயம், அது நபியவர்களுக்கு கிடைக்கின்ற ஒரு பாக்கியம் தான், அந்தஸ்து தான். அதே போன்று கியாமத்துடைய பயங்கரமான ஒரு கட்டம். 41வது நிசாவுடைய ஆயத்தை ஓதிய பொழுது, அம்சிக் அம்சிக், அப்துல்லா பின் மஸ்ஊத் நிறுத்திக் கொள்ளுங்கள், நிறுத்திக் கொள்ளுங்கள், போதும் போதும் என்று சொன்னார்கள். நான் நிறுத்திவிட்டு அன்னாருடைய முகத்தை, திருமுகத்தை பார்த்தேன். இரண்டு கண்களும் கண்ணீர் வடிந்து கொண்டிருந்தன. புகாரி முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி. எனவே நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட குர்ஆனிய உபதேசத்தை கேட்டு கண்ணீர் வடித்திருக்கிறார்கள், உள்ள முருகி இருக்கிறார்கள், தாக்கம் பெற்றிருக்கிறார்கள். எனவே அல்லாஹ் பயந்து கொள்ளுங்கள் முஸ்லிம்களை. எப்பொழுதுமே உங்களுடைய உள்ளங்கள், ஆத்மாக்களை, உங்களுடைய சகோதரர்களுடைய நேசருடைய விடயங்கள் எப்பொழுதுமே நீங்கள் கரிசனையாக இருங்கள். அவர்கள் யார் யாருக்கெல்லாம் உங்களுடைய கடமை இருக்கிறது அவர்களுடைய விடயத்தில் கவனமாக இருங்கள். எப்பொழுதுமே அவர்களுக்கு உபதேசம் செய்கின்ற விடயத்தில் பேணி பாதுகாப்பாக நடந்து கொள்ளுங்கள். பேணுதலாக உபதேசம் புரியுங்கள், அதிலே கவனம் செலுத்துங்கள். உள்ளங்கள் இரும்பு துருப்பிடிப்பது துருப்பிடிக்கின்றன பாவங்களின் காரணமாக. என தீட்டக்கூடியது, செதுக்கக்கூடியது, தூய்மைப்படுத்தக்கூடியது அல்லாஹ்வுடைய வேதத்தில் தான் அடங்கியிருக்கின்றன என்று சொல்லி இஸ்திக்பார் செய்து மருத்துவ இஸ்திக்பார் செய்து சுருக்கமான அழகான ஹுத்பாவை முடித்துவிட்டு இரண்டாவது ஹுத்பாவை ஹம்து ஸலவாத் தக்வாவுடைய வசதிக்கு பின்னால் அறிந்து கொள்ளுங்கள். உண்மையிலே உபதேசம் இருக்கிறது, அது உண்மையிலே அதன் மூலம் உண்மையான உச்ச பலன், உண்மையான பயனடையக்கூடியவர், அதே போன்று பிரயோசனம் பெறக்கூடியவர் யார் என்றால் உள்ளத்தால் அல்லாஹ்வின் பக்கம் முன்னோக்கக்கூடியவர், எப்பொழுதுமே நேர்வழியை அல்லாஹ்வுடைய குர்ஆனிலிருந்து தேடக்கூடியவர். எனவே குர்ஆனை கொண்டு நீங்கள் நல்லுபதேசம் புரியுங்கள். யாருக்கு? மையஹாஃபு வஈத், என்னுடைய எச்சரிக்கைகளை அஞ்சி பயந்து நடக்கக்கூடியவர்கள். காஃப் 45 வசனம். எனவே ஒவ்வொரு மார்க்க அறிஞருடைய இலக்கு, அதே போன்று ஒவ்வொரு சீர்திருத்தவாதியுடைய குறிக்கோள் எல்லாமே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழி, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுடைய வழிமுறைக்கு அமைய அறிவுபூர்வமாக இருக்க வேண்டும், ஞானம் நிறைந்ததாக இருக்க வேண்டும், நுணுக்கம் நிறைந்ததாக இருக்க வேண்டும். அழகிய உபதேசம் எது? அதை உது இலா சபீர் பில் ஹிக்மதி வல் மௌஇஸத்தில் ஹஸனா என்ற அந்த ஆயத்துக்கு தோதுவாக கருத்தை சொல்லிவிட்டு அறிவுபூர்வமாக இருக்க வேண்டும், நுணுக்கமாக இருக்க வேண்டும், நுட்பம் நிறைந்ததாக இருக்க வேண்டும், அழகிய உபதேசமாக இருக்க வேண்டும். நபியை நீங்கள் சொல்லுங்கள், இது என்னுடைய வழிமுறை, நான் அல்லாஹ் பக்கம் அளிக்கிறேன், தெளிவான அத்தாட்சியோடு, ஆதாரங்களோடு, குருட்டுத்தனமாக அல்ல, மூடலாக அல்ல, என்னுடைய வழிமுறை மீதுதான் என்னை பின்பற்றக்கூடியவர்கள் இப்படிதான் நடந்து கொள்ள வேண்டும். எனவே அல்லாஹ் பரிசுத்தமானவன், நான் இணை வைப்பவர்களில் ஒரு காலமும் சேரமாட்டேன். சூரா யூசுப் 8 வசனத்தை ஓதி, உண்மையிலே உபதேசம் என்பது கொஞ்சம் இலகுபடுத்தலாக இருக்க வேண்டும், கொஞ்சம் சுருக்கமாக இருக்க வேண்டும். மக்கள் தலைவடையக்கூடாது, மக்கள் அதை வெறுத்து விடக்கூடாது, மக்கள் அதை பார்த்து மக்களுக்கு போரிங் ஆகிவிடக்கூடாது. எனவே ஷரியத்துடைய நோக்கத்துக்கு அது புறம்பாக அமைந்து விடலாம். எனவே எப்பொழுதுமே முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பரிசுத்த ஷரியத்தை பாதுகாக்கின்ற ஒரு விடயமாகத்தான் அந்த உபதேசம் அமைய வேண்டும். அப்துல்லா பின் மஸ்ஊத் அதே சஹாபி அறிவிக்கிறார்கள், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு விட்டு விட்டு உபதேசம் செய்வார்கள். நான் அந்தம் எப்பொழுது பார்த்தாலும் புத்திமதிகள் இல்லை, விட்டு விட்டு இடைக்கிடையே உபதேசம் செய்வார்கள். ஏனென்றால் எங்களுக்கு சடை ஏற்பட்டு விடும் என்ற அச்சத்தால் அதை பயந்து. புகாரி முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அதை சொல்லி சலவாத்து தூண்டுகின்ற ஆயத்தை சலவாத் சொல்லி நின்று துவா பிரார்த்தனையோடு ஹத்தீப் பந்தர் பலீல் அபிதுல்லா அழகிய உபதேசம் என்ற ஒழுக்கங்கள் அது மனது ஆத்மாக்களில் ஏற்படுத்துகின்ற பிரதிபலிப்பு தாக்கம் என்ற அழகான வற்றுருக்கமான ஹுத்பாவிலிருந்து விடைபெறுகிறார்கள்.